இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது 300 வெள்ளை ரவை, 1/4 கிலோவுக்கு கூட. இது 3 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. கடலெண்ணெய் 1.5 டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்து தாளித்து வருது, கருவேப்பிலை, வரமிளகாய் போடும்போது ருசி அலாதியாக இருக்கும், கொஞ்சம் இஞ்சி. இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து 2 கைப்பிடி தாராளமாக போட்டுக்கிறோம். ஏன்னா இது ரவையை வந்து ஒட்ட விடாது, உப்புமாவை நல்லா உதிர்த்தன்மை கொடுத்து வரத்துக்கு வெங்காயம் ரொம்ப முக்கிய காரணம். இப்போ ரவையை அதிலே போட்டு நல்லா வாசம் வர்ற வரையிலும், இப்போ 10% அனலில் இருக்குது ரவையை கொட்டணுன்னு. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கும் முன்னாடி இருக்கும்போதே ரவையை கொட்டிட்டோம். இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு 2.25 டம்ளர், அதாவது 2.25 அளவு தண்ணி போட்டுக்கிறோம். இது ரொம்ப ஒரு மாய்ச்சரோடையும் இருக்கும், உதிராகவும் இருக்கும், வர வரன்னு இருக்காது. 1 டீஸ்பூன் கோபுரமாக நீங்கள் கல் உப்பு போட்டுக்கலாம் 300 ரவை எடுத்தால். இந்த ரவையோட ஒரு அரை கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டுக்கிறோம். கொதித்து வரும்போது கொஞ்சம் வாயில் விட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கச்சல் இருக்கணும். ஏன் அந்த அந்த ரவைக்கான அளவு இதில் நமக்கு தெரியணும். கொஞ்சம் பத்தலை, கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பில் தான் நமக்கு ருசி வந்து முன்ன பின்ன போயிடும். நல்லா கொதிக்கும்போது சிம் பண்ணாமல் ரவையை இடது கையில் கொட்டிக்கிட்டு வலது கையில் நீங்கள் கிளறி கொடுங்க. தண்ணியெல்லாம் வற்றி மேலே வந்து கொப்பளிக்கும், ஏர் வெளியே வந்து கொப்பளிக்கும். அப்போ சிம் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நேரில் வச்சே தான் கிளறுறோம். இது பிகினர்ஸ்க்காக நான், அதாவது உப்புமா பிரியர்களுக்காக. இப்போ சிம் பண்ணிவிட்டு, தண்ணி வத்திருச்சு, சிம் பண்ணிட்டோம். திரும்ப 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறோம், கலக்கி கொடுக்குறோம். சிம் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷம் அப்படியே விட்டுடுறோம். 4 நிமிஷம் கழித்து எடுக்கும்போது நல்லா வெந்தும் இருக்கும், வாசமும் அட்டகாசமாக வரும். கீழே பாருங்கள், ஒட்டவும் இல்லை, ரொம்ப வர வரன்னு இல்லை, ரொம்ப மாய்ச்சரோடு இல்லை, சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த பதத்தில் எடுக்கும்போது. இப்போ நம்ம இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். உப்புமா வந்து வெள்ளை ரவை பிடிக்காதவங்க இது போல், அதாவது வரமிளகாய் தாளிக்கிறது, வெங்காயத்தோட ரவையை வறுக்கிறது, கொஞ்சமாக தேங்காய் கலக்கிறது, இது போல் நீங்கள் செய்து பாருங்கள். தேங்காய் சட்னிக்கு ஒரு தாளி தான். இதில் டிப்ஸுன்னு பார்த்தோன்னா வரமிளகா போட்டு தாளிக்கணும், கடலெண்ணெயில் தாளிக்கணும். அந்த வெங்காயத்தோட, அதாவது வெங்காயம் ரொம்ப கண்ணாடி பதத்துக்கு போகக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும்போதே ரவையை போட்டு வாசம் வர்ற அளவுக்கு கிளறி எடுத்துட்டு அப்புறம் நம்ம தண்ணியில் கொட்டி வேக வைக்கணும். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சோன்னே சிம் பண்ணாமல் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கிளறி கொடுத்து சிம் பண்ணுறது நல்லா அந்த ஏர் கொப்பளிச்சு தண்ணியும் வற்றுனதுக்கப்புறம் சிம் பண்ணும்போது திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு, கடலெண்ணெய்ங்கிறது ரொம்ப அட்டகாசமான சுவையை தரும். அப்புறம் நீங்கள் ஒரு 4 நிமிஷத்தில் எடுத்திங்கன்னா உப்புமா ரெடி. கிட்டத்தட்ட இது ஒரு 16-17 நிமிஷத்தில் உங்களுக்கு உப்புமா ரெடி ஆயிரும். இதை ஒரு ஆபத் பாந்தவனாக தான் எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது ருசி அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் சட்னியை விட வெள்ளை சர்க்கரையை தொட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த வெங்காய மணத்தோட வரமிளகா மணத்தோட அட்டகாசமாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்து பாருங்கள்.
நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.